வணக்கம். ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வருது. அதாவது திருமணமாகி கணவன் மனைவி கிட்ட பிரச்சனை வந்துட்டு, பிரச்சனை வந்தா பிரச்சனை வந்துட்டு சண்டை பிடிச்சி ஒரே இதா என்ன திருமண முறிவுக்கு போற இல்லை, அப்படி ஒருத்தரும் செய்கிற இல்லை. அப்ப எல்லாருமே அதேமா ஓகே, இந்த கணவன் மனைவிக்குள்ளேயே அந்த பிரச்சனையை சுமூகமா தீர்த்துருவினோம். அப்படி தீர்க்க முடியாத பிரச்சனைகளை என்ன நடக்கும்னா அடுத்த கட்டத்துக்கு போவினோம். அடுத்த கட்டம் என்ன, அவன் தாதப்பனை கூப்பிடுவினோம். ரைட், பொம்பளை விடும் மாப்பிள்ளை விடும், அதுக்குள்ள வந்து ஓகே நாங்கள் இதுக்கு என்ன மாதிரி சீக்கலாமா அப்படி செய்யலாம்னு ஒரு ஒரு செய்வினம். சரி, ஒரு முயற்சி செய்வினம். அவைன்ற சார்பாக முயற்சி செய்வினம். அதுல சில இடத்துல தீர்ந்துடும் சில பிரச்சனை. அதுலயும் சில பிரச்சனைனா என்னன்னா அது என்ன பெருசாயிடும், இந்த அவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிக்க தொடங்கிடுவாங்க. சரியோ, அப்ப அப்படியும் நடக்கும். அப்படியும் நடந்தா அதை விட இன்னொரு தட்டும் இருக்கு. இன்னொரு தட்டுலையும் அந்த பிரச்சனையை தீர்வாக்குறதுக்கு ஒரு வழி இருக்கு. அதை அதை பலர் அதை அதை யோசிக்கிறே இல்லை, இல்லை செய்கிறே இல்லை. வெளிநாடுகள்ல அது கூடாது. என்னண்டா அது எங்களோட பிரைவேட் குடும்ப விஷயம், அது நாங்கள் நாங்களே தீர்த்து கொள்வோம் என்று. அதை உங்களால தீர்க்க முடியே இல்லை, உங்களால இயலாது, நீங்க தோத்துட்டீங்க, தீர்க்க முயற்சி செஞ்சீங்க தோத்துட்டீங்க. அப்ப என்ன ஒரு ஆளை செய்ய விடணும். அதுதான் அந்த அந்த புதுமண தம்பதிகளுக்கு நீங்க செய்யற ஒரு ஒரு உதவியா இருக்கு. அப்ப அந்த அந்த அடுத்த தட்டு என்னண்டா, ஒரு மூன்றாம் நபரை என்ன ஒரு ஆளை அதுல சமாதானம் பேச மத்தியஸ்தம் பேச விடணும். அதை அவரை விட்டா அவர் ரெண்டு பக்கத்துலையும் கதையை கேட்டா இங்கேயும் கேட்டு அங்கேயும் கேட்டு ஓகே இது சிலதை நீங்க மாத்துங்க சிலதை நீங்க மாத்துங்க, ஓகே மாத்தி ஒருக்கா முயற்சி செய்து பார்க்கலாம், இன்னொருக்கா ஒரு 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 என்ன சொல்றது ஒரு சான்ஸ் ஒன்று கொடுத்து பார்க்கலாம் என்று சொல்லி செய்கிறது. அப்படி செய்ய விடணும். அப்படி செய்த அப்படி செய்தா ஒரு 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 வேளை அது சரியா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லைங்க, ஏன்னா அது நீங்க இந்த சண்டை பிடிச்ச ஆட்களையே திரும்ப திரும்ப மத்தியஸ்தம் செய்ய செய்ய சரி வராது ஒரு காலமே. ஏன்னா அவ அவ வந்து எப்பவுமே அந்த முதல் ஓகே நான் சண்டை பிடிச்சிட்டேன் இந்த இதுதான் எனக்கு முக்கியம்னு சொல்லி அதை பற்றியே காய்ச்சி கொண்டிருக்கும். இன்னொரு ஆள் மூன்றாம் நபர் என்னடா இவ இவையல் வந்து மாப்பிள்ளை சைடுக்கோ பொம்பளை பக்கத்துக்கோ ஏதோ அதுக்கேற்ற மாதிரி தான் கதைப்பினம். அதை விட மூன்றாம் ஒரு ஆள் பொதுவாக கதைக்கக்கூடிய ஆள் இருந்தா அப்படி ஒரு ஆள் அதை கூப்பிட்டு அல்லது அதை செய்து நீங்க அப்படி கதைக்க விடணும். அதுதான் ஒரு ஒரு நீங்க அந்த இந்த புதுமண தம்பதிகளுக்கு செய்யற மிகப்பெரிய உதவியா இருக்கு. வாழ்க்கையிலே எத்தனையோ பிரச்சனைகள் வரும் தான், எல்லா குடும்பத்திலேயும் பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இல்லாம இல்லை. பிரச்சனை வந்த உடனே மனமுறிவு கண்டு போறக்கூடாது போகக்கூடாது. அது இந்த வெள்ளைக்காரங்கள் வெளிநாடுகளில் வாழ்ந்து அந்த வெள்ளைக்காரங்கள் மாதிரி ஆ கொஞ்சம் பிரச்சனை அதை அதை எப்படி அதை சமாளிச்சு விட்டு கொடுத்து போறதுன்றது இல்லாம எடுத்தோடனே மனமுறிவு என்று யோசிக்க கூடாது. அப்படி இல்லாம எங்கள் ஒரு ஒரு விட்டு கொடுத்து குடும்பமா இருக்க பழகும். நன்றி, வணக்கம்.